நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu TV.
Hi guys, Arasu TV நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஷோக்கு ரெண்டு கெஸ்ட் வந்திருக்கிறாங்க. ஸோ முதல்ல இவர்கிட்ட இருந்து ஆரம்பிப்போம்.
எல்லாருக்குமே ஹாய். என்னுடைய நேம் வந்து கானா சல்லு. ஃபஸ்ட்டு வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த அரசு டிவிக்கு வந்து மிகப்பெரிய நன்றி.
ம்
சின்ன வயசுலேருந்தே எனக்கு பார்த்தீங்கன்னா அந்த கானா ஃபீல்டு மேலே ஒரு பெரிய ஆர்வம் இருந்தது. ஸோ எனக்கு நினைவு தெரியாத வயசுலேருந்து எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா எங்கள் அப்பா அவங்களாம் லைக் பண்ணுற ஒரு விஷயம் கானா. ஸோ அதை நான் சின்ன வயசுலேருந்து கேட்டதுனால எனக்கு அந்த ஒரு விஷயத்து மேலே ஒரு பெரிய ஈர்ப்பு இருந்தது.
ம்
ஸோ என்னாலே இது பண்ண முடியுமா அப்படின்றது எனக்கு தெரிய வந்தது பார்த்தீங்கன்னா, நான் ஸ்கூல் டேஸில் படிக்கும் போது, ஸோ +2 படிக்கும் போது, ஸோ 10th படிக்கும் போது, 9th அதுலேருந்து அந்த காலகட்டத்துலேருந்தே பாடுறது, ஃப்ரெண்ட்ஸ் கூட உட்காந்து பெஞ்சில் தட்டின்னு பாடுறது, அதெல்லாம் சின்ன சின்னதாக ஆர்வம் வந்தது.
ம் ம் ம்
காலேஜில் போயிட்டு அப்படியே ரூட்டில் பாடுறது, ஸோ பசங்க கூட ஃபுல்லாக அது அப்படியே ஒரு இதுவாகவே இருந்தது.
ஓ
ஸோ என் கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருமே, நீ இப்படி பண்ணுறதுக்கே நீ நல்லா வாய்ஸ்லாம் நல்லா இருக்கேடா, நீ ஆல்பம் பண்ணலாம், ஸோ அந்த மாதிரி விஷயம்லாம் நீ நல்லா பண்ணால் நீ ரீச் ஆகலாம் மச்சான் அப்படின்னு சொன்னானுங்க.
ம் ஆ ஆ
சரி ஓகே அப்படின்னு ட்ரை பண்ணி நானும் ஆல்பம் பண்ண ஆரம்பித்தேன். அது சமீபத்தில் நான் பண்ண ஆல்பம் வந்து நல்ல ஒரு ரீச் கொடுத்தது. இது வரைக்கும் ஒரு 28 ஆல்பம் மேலே பண்ணியிருக்கேன்.
ஓகே. ம்
ஸோ இப்போ வந்து அதையும் தாண்டி இப்போ சினிமா துறையிலையும் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். அது ரொம்ப பெருமையாக இருக்குது, ரொம்ப சொல்கிறதுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
சூப்பர் ப்ரோ. நீங்க பாடின ஏதாவது ஒரு பாட்டு, அந்த நேம் சொல்லுங்க.
நான் ஃபஸ்ட்டு வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எல்லா பாட்டுமே வந்து அவேர்னஸ்க்காக தான் பண்ணுவேன்.
ஆ
முதல் முதல்ல இந்த கூல் லிப்புன்னு ஒரு சாங் பண்ணேன்.
ஓகே.
அது வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி பண்ணேன். ஸோ அது வந்து ரொம்ப செம்ம வைரலாச்சு ஸ்டார்டிங்லேயே. அந்த கானா அப்படின்றது வளர்ற ஒரு பெரிய பீரியட் அது.
ஓகே. ஆ
அதுவும் என்னுடைய முதல் சாங் அதுதான். அந்த டைமில் நான் அந்த சாங் பண்ணும்போது நல்ல ஒரு வைரல் ஆச்சு. அந்த பாட்டு பார்த்தீங்கன்னா, அந்த பல் தேய்ச்சி இட்லி சாப்பிடு இல்லை தோசை சாப்பிடு, நம்ம ராயபுரம் வினத்தனா என்னுடைய இன்ஸ்பிரேஷன், எனக்கு பிடிக்கும்.
ஆமா ஆமாம்மா.
ஏன்னா அவர் எல்லா பாட்டுலேயும் ஒரு மெசேஜ் வச்சிருப்பாரு.
ஆ ஆ
அந்த பாட்டு கேட்டு எனக்கு அது பிடிக்க ஆரம்பிச்சு, நான் ஒரு கூல் லிப்பு கூல் லிப்பு அன்சு மாவா ஐயோ அன்சு மாவா, 10 நிமிஷம் கேரா இருக்கும் அதுவே பழகிக்கு நாசமா இருக்கும், ஐயோ கூலி பன்சு மாவா போட்டா இருக்கும் சோவா, அதையே நீயும் கண்டினியூ பண்ண வாங்கிடும் உன்னை காவா காவா.
மாவா.
இதுதான் அந்த சாங். இது சரியான ஹிட்டு கொடுத்தது. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் பண்ண சாங் அதுதான்.
ஓகே. ஸோ இந்த சாங் உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், போய் ஃபுல் வீடியோ பாருங்க. ஸோ அடுத்து நம்ம இன்னொரு கெஸ்ட் கிட்ட போய் கேட்கலாம். ஸோ ப்ரோ,
பேர் Kavi Magesh. என்னோட தொழில் பார்த்தீங்கன்னாக்கா இசை, பறை இசை. பறை இசை தான் என்னோட பாரம்பரிய தொழில். அது மூலியமாக பார்த்தீங்கன்னாக்கா மியூசிக்கில் ரொம்ப ஆர்வம் இருக்குது. அதனால வந்து மியூசிக் பண்ண ஆர்வமாக இருந்தேன். என்னுடைய பெரியப்பா பார்த்தீங்கன்னா கானா பழனி, அவரை பார்த்தா நான் இந்த கானா ஃபீல்டுக்குள்ளேயே வந்தது.
ம்
எனக்கு பாடுறதை விட எழுதுனா ரொம்ப ஆசை எனக்கு. என்னோட பாட்டை எனக்கு பெரியப்பா பாடணும்னா அதுக்குள்ளே அவர் வந்து காலமாயிட்டார். அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தமிழ் தலைவாஸ்னு ஒரு பாட்டு நான் எழுதி பண்ணியிருக்கேன், கபடிக்காக பண்ணது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கரான்ற படத்தில் 2 பாட்டு நானும் கானா சொல்லும் பண்ணியிருக்கோம்.
ம்
அச்சுராஜ் ஜாமின் சார் வந்து மியூசிக் பண்ணியிருக்காரு, இதில் விஜய் சேதுபதி பாடியிருக்காரு.
ம் ஓ,
அதுக்கப்புறம் இப்போ ஒரு படம், இப்போ என்ன செய்யலான்ட்டு ஒரு படத்துக்கு நாங்கள் கமிட் ஆகியிருக்கோம், நானும் சொல்லுவோம்.
Super super bro. So நீங்க ஒரு பாட்டு, அது ஒரு நிமிஷம் பாடுங்க.
நான் முன்னாடி சொல்லியிருந்தேன், பாட்டு பாட மாட்டேன், பாட்டு எழுதுவேன்.
ஓ சரி, அப்ப
பாட்டு எழுதுனா என்னோட வேலை.
லிரிக் ரைட்டர்.
அவர் எழுதின பாட்டை நீங்க பாடுங்க.
யாரை பாடு?
அவர் நீங்க எழுதிருப்பீங்களா அந்த பாட்டு? அது வந்து அவர் பாடுங்க.
ஆமா, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எழுதின ஒரு பாட்டு இருக்கு, விஜய்
ஆமா, 2 பாட்டு இருக்கு.
ஆ ஓகே.
சேதுபதி சார் பண்ணாரு, அதை நான் பாடுறேன். மச்சான் எழுதணும்.
ஆ
காதல் குமாரு கடித மன்னாரு அவன் கிட்ட விடாத உதாரு, லவ் பேர்ட் குமாரு ஏழ்ற கோளாறு போல்டா ஆனாரு எங்க குமாரு, நம்ம ஐநாரு லட்சுமி கோளாறு தியானம் பண்ணாரே குமாரு, ஹீரோ குமாரு ஜீரோ ஆனாரு அழுது நின்னாரு நம்ம குமாரு.
உதாரே குமாரே கோலாரே குமாரே ஆனாரே அரே நம்ம குமாரே.
அவ்வளவுதான். அதுக்கு மேல சேதுபதி சார் வர்றது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
பரவாயில்ல, உங்க லைன்ஸ் எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்குல்ல. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து எதுல பார்த்து இன்ஸ்பயர் ஆகி ஸோ இந்த மாதிரி லைன்ஸ் நம்ம பண்ணணும், நம்ம நிறைய பாட்டு கேட்டிருப்போம், அதில் இன்ஸ்பயர் ஆயிருக்கலாம். இல்லை உங்களுக்கு முன்னாடி இருந்தவங்கள யாராவது ஃபீல்டில் பெரிய ஆளாக இருந்தவங்க அவங்க வந்து உங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருப்பாங்க, இன்ஸ்பிரேஷன் பண்ணியிருப்பாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி ஆட்கள் யாரு? நீங்கள் எப்படி இந்த மாதிரி இந்த துறையை சூஸ் பண்ணுறதுக்கு காரணம் என்ன?
அதான் முன்னாடி சொன்ன என்னோட பெரியப்பா காணா போயிருக்கல, அவரை பார்த்தா நான் இதில் ஃபுல்லாக வந்தது காரணமே அவர் தான்.
கண்டிப்பா அதான் நம்மளுக்கு முன்னாடி இருந்தவங்க கிட்ட தான் நம்ம ஒரு சில விஷயம்லாம் கத்துக்க முடியும் ப்ரோ.
கற்றுக்க முடியும்.
ஆமா.
அந்த வகையில பாத்தீங்கன்னா அதோ மச்சானுடைய அவங்களோட வழி ஆதி காலத்துல இருந்தே ஃபுல்லா அந்த இசைன்ற ஒரு விஷயம் தான்.
ஃபுல்லாக இசையை தான் நம்ம.
ஸோ நான் பாத்தீங்கன்னா வெளியில இருந்து நான் பார்த்தேன்னா நான் வந்து ஒரு ரசிகனா பார்த்து இவங்களுக்கு சொந்தம் அப்படின்னா நான் அவங்களுக்குலாம் ஒரு ரசிகனா இருந்திருக்கேன். இன்ன வரைக்கும் நான் ஒரு சாங் பாடணும் அப்படின்னா இந்த சுச்சுவேஷன்ல பாடுற ஒரு சிங்கர் கிட்ட இருந்து நான் ப்ராக்டிஸ் பண்ண மாட்டேன்.
ம்
உன்னியர் பழனியப்பா அவங்களுடைய பேட்டர்ன் அதை வச்சு தான் நான் ப்ராக்டிஸ் பண்ணுவேன்.
ஆமா. ம்
அதையும் என்னோட டேலண்டே ஒன்னா சேர்த்து நம்மளால என்ன பண்ண முடியும், அதை நம்ம நம்ம ஸ்டைலில் கிரியேட் பண்ணி அது ஒரு அவுட்டாக பண்ணோம். அப்படிதான், அப்பதான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் நான். அது
ப்ரோ, உங்க கையில ஒரு பச்சை ஒன்று வச்சிருக்கீங்க.
இது தேசிய தலைவர், தமிழ் தேசிய தலைவர் டாக்டர் பிரபாகரன்.
பிரபாகரன். சூப்பர் ப்ரோ, ரொம்ப பிடிக்குமா அவரை?
ரொம்ப பிடிக்கும்.
என்ன காரணம் உங்களுக்கு?
தமிழுக்காக தன்னையே இழந்தவர், அதனால ரொம்ப பிடிக்கும்.
Arasu டிவிக்காக ஒரு பாட்டு ஒன்று டெடிகேட் பண்ணுங்க.
Arasu டிவிக்காக ஒரு பாடல்னா, எனக்கு நான் பாடின சாங்லேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச சாங் இது. வந்து ஆக்சுவலாக என் மச்சான் பூந்தமல்லி கானா கோபி எழுதி நான் பாடின பாட்டு. இந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்
அந்த பாட்டு நான் பாடுறேன். பணத்தை பற்றி ஒரு பாட்டு இது.
ம்
ஸோ எல்லாருடைய அன்றாட வாழ்க்கையிலையும் பணம் அப்படின்றது ரொம்ப மேண்டட்ரியான ஒரு விஷயம். ஸோ அதுக்காக எழுதி பாடின ஒரு பாட்டு இது. அதை நான் பாடுறேன். ஏ காசு மேல ஆசை வந்தா காட்டுவாங்க மாச, ஆணவ வெக்கொண்டா பேச, ஏ லைஃபுக்கு தான் பணடா ஆசைப்பட்டா அவ பொண்ணடா, பணத்துக்கு அலையுது ஜனடா. ஐயா காசு இருந்தா 4 பேர் வருவான் தன்னால, நீ செத்தனாக்கா காசு வருமா கூட பின்னால. ஏ காசு இருந்தா மணி போல கூட சுத்துவான், பணக்காலியான பைத்தியம் பூச்சி ரோட்ல கத்துவான். அந்த பணத்து மேல ஆசை சேர்த்து வைக்காதீங்கோ காசு, அண்ணன் வைக்கொண்டா பேச. அதிகமா பணம் இருந்தா அவனே லூசுடா, கல்யாணம் கருமதிக்கும் வேணும் காசுடா. யாரோ பணம் இருந்தா உதவி பண்ண மாட்டாங்க, உதவின்னு கேட்டா கையை தாட்டி கையை காட்டி சொல்லுவா டாட்டாங்க. காசு இருக்குதான்னு பாப்பா, கலரை உள்ள கூட சேப்பா, உன்னை புதைக்கிறதுக்கா காசு தான் கேப்பா. மறந்துட்டேன் லிரிக்ஸ்.
இந்த சாங் நீங்க பார்க்கணும்னு சொன்னீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் நாங்க லிங்க் கொடுத்துருக்கோம், நீங்க போயிட்டு அந்த சாங்கை பார்க்கலாம். பாட்டு நீங்க பாடும்போது பாத்தீங்கன்னா உங்க முகத்துல வந்து நீங்க ஒரு விஷயத்துக்கு வந்து மென்ஷன்லாம் பண்றீங்க, அதுக்கு என்ன காரணம், என்ன என்ன நடந்துச்சு?
அப்படிலாம் இல்லை ப்ரோ, இது எல்லா இடத்துலயும் இருக்கு இந்த விஷயம். ஸோ பணம் இருந்தாதான் கூட நிறைய பேர் பழகுறாங்க அப்படின்றது. என்னோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் ரொம்ப ஜெம்முன்னு வைரம் அப்படின்னு.
ம் ஆமா.
நான் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் விட்டே கொடுக்க மாட்டேன்.
ஆ
ஏன்னா நம்ம எல்லா இடத்துலையுமே நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ஃபேன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸுங்க தான். இப்போ நான் ஒரு விஷயம் பண்ணுறேன், முதல் முதல்ல ஒரு பாட்டு ஒன்று பண்ணேன். அந்த பாட்டை நான் எடுத்த உடனே ரீச் ஆகல.
ம்
என்னை வந்து மகேஷ்க்கு தெரியும், உங்களுக்கு தெரியும் அப்படின்னா நான் உங்களுக்கு தான் முதல்ல அனுப்புவேன். நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு 10 பேருக்கு அனுப்புவீங்க.
ஆமா
உங்களால தான் அது வெளியே போகுது.
ஆமா ஆமா.
முதல் ஃபேன்ஸ் ஃப்ரெண்ட்ஸுங்க தான். நம்ம வந்து என்றைக்குமே நம்மளை வந்து ஒரு ஆளாக மதிச்சு, இப்போ என் மச்சான் அப்படி ஒரு வேலை பண்ணியிருக்கான் வேற லெவல்ரா, அதை ஸ்டேட்டஸ் போட்டு அதை 10 பேருக்கு தெரிய வச்சு அதை வெளியில கொண்டு போய் சேர்த்து விட்ருவாங்க. அதுக்கு மேலே அது நல்லாவே இருந்தாலும் நல்லா இல்லைனாலுமே அது அப்பாற்பட்ட விஷயம். பட் ஒரு விஷயத்த வெளியில கொண்டு போய் சேர்க்கிறது ஃப்ரெண்ட்ஸுங்களோட வேலை.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் தான்.
ஆமாம், நம்ம வெளியிலேருந்து ஒரு 1 லட்சம் ஒரு 2 லட்சம் பேர் நம்மளுக்கு ஃபாலோஸ் பண்றாங்க நம்ம மீடியாவை அப்படின்றதெல்லாம் தாண்டி அதுக்கு முன்னாடி நம்ம யாருன்னு தெரிஞ்சுதான் சில பேர் நம்மளை ஃபாலோ பண்ணுவாங்க. நம்ம ஒரு பாட்டு ஹிட் ஆயிட்டோம், அதனால இவன் இந்த பாட்டு பாட்டுருக்காங்க ஹிட்டு, இவனுக்கு நான் ஃபேன் அப்படின்றத விட இவன் இந்த பாட்டு வெளியில விடுறதுக்கு முன்னாடியே எனக்கு ஃபேன்ஸாக என் ஃப்ரெண்ட்ஸுங்க இருப்பாங்க, அதை ஷேர் பண்ணுவாங்க, அது நல்லா இருக்கோ இல்லையோ அப்படின்றதுனால ஃப்ரெண்ட்ஸுங்களை மட்டும் என்ன பண்ண மாட்டேன்.
நான் என் ஃப்ரெண்ட்ஸும் சில விஷயங்கள்லாம் என்கிட்ட ஷேர் பண்ணியிருப்பாங்க ப்ரோ. பர்சனலாக ஃபேமிலி ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணியிருப்பாங்க. அப்போ எனக்கு தெரியும், ஸோ காசுன்ற ஒரு விஷயம் இருக்கிற வரைக்கும் தான் சில பேர் கூட இருப்பாங்க அப்படின்ட்டு. என் ஃப்ரெண்ட்ஸுங்களே புலம்புவாங்க, இந்த மாதிரி ரா, இவங்களாம் இந்த மாதிரி ரா, இதுதான் இருக்கிறானுங்க கூட அப்படின்ட்டுன்னு. யூஸ்வலாக இல்லை மச்சானுக்கும் நடந்திருக்கும். அது மச்சான் நிறைய விஷயம் என்கிட்ட சொல்லியிருக்கான், ஷேர் பண்ணியிருக்கான். எல்லார் லைஃப்லையும் உங்கள் லைஃப்லையும் நடந்திருக்கலாம் எனக்கு சொல்ல முடியாதுல்ல. ஸோ அதனால தான் அது யதார்த்தமான ஒரு விஷயம் தானே ப்ரோ. எல்லா லைஃப்லையும் நடக்குது இல்லை. காசு இருந்தால் தான் நிறைய பேர் கூட இருக்காங்க, இல்லைன்னா டாட்டா தான். அதுதான் சொல்லுவோம்.
நான் ஃபர்ஸ்ட் கிளம்பிடுவேன். நிறைய பேர் வந்து இப்போ நான் எப்படின்னா, நீங்க ஃபேம் ஆனதுக்கு அப்புறம் நிறைய பேர் உங்களை பாராட்டுறவங்க இருப்பாங்க கண்டிப்பா. ஏன்னா ஃபேம் வந்துச்சுன்னா பாராட்டுவாங்க. இப்போ நம்மளுக்கு அந்த ஃபேம் வர்றதுக்கு முன்னாடி இருக்கிற சுச்சுவேஷன் ஒன்று இருக்கும்ல, நம்ம லைஃப்ல நம்ம நிறைய விஷயத்த கடந்து வந்திருக்கணும், நிறைய பாரங்கள் வழிகள்லாம் கடந்து வந்திருக்கணும்ல.
ஆமாம் ப்ரோ,
ஸோ அந்த மாதிரி உங்க லைஃப்ல.
அப்படி நிறைய இருக்கு ப்ரோ. என்னன்னா இப்போ நான் காலேஜ் படிச்சு முடிச்சிட்டேன், டிகிரி முடிச்சிட்டேன், பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சிட்டேன், எஸ்பிஐயில் ஒர்க் பண்ணேன், ஹெச்டிஎஃப்சியில் ஒர்க் பண்ணிடுறேன், ஃபினான்ஸில் எஸ்டிபி ஃபினான்ஸில் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ம் ம் ம்
ஸோ நல்ல ஒரு நல்லா தான் போயிட்டு இருந்தது லைஃப். பட் ஆனால் எனக்கு என்னுடைய ப்ரொஃபஷனும் பேஷனும் எனக்கு ரொம்ப முக்கியம். நான் என்னுடைய ப்ரொஃபஷனாக ஒர்க் பண்ணிட்டு பேஷனை என்னால் பண்ண முடியல. நான் போயிட்டு ஒரு நாள் பர்மிஷன் கூட எனக்கு கொடுக்க மாட்டாங்க. அவங்களே சொல்லுவாங்க, இது ஏன் பண்றீங்க, இதை பண்ண நீங்க ஏன் வர போறீங்க அப்படின்ட்டு அவங்களும் சொல்லுவாங்க. அட் the same time சில பேர் நீ எதனா வேலைக்கு எதனா போ, இப்படி இருக்காத, இதை பண்ணாத அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. டிமோட்டிவேஷன் எல்லாம் எல்லா இடத்துலயும் எல்லா துறையும் சார்ந்தவங்களுக்கும் இருக்கு, எனக்கும் இருக்கு, பெரிய ஆள் ஆனவங்களுக்கும் இருக்கு. ஸோ அந்த மாதிரி என்ன நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, இதெல்லாம் பண்ணாத, இதுல ஒண்ணுமே உனக்கு இது கிடையாது அப்படின்னு. ஆனா இன்னைக்கு அவங்க எனக்கு ஒரு ஃப்ரெண்டா இருக்கிறதுக்கு வந்து பெருமைப்படுறாங்க அப்படின்றது சொல்றதுல நான் ஒரு சந்தோஷப்படுறேன். பரவாயில்ல, நீ நாங்க டிமோட்டிவேட் பண்ணவங்களே இன்னைக்கு வந்து இன்னும் நீ பண்ணு. ஸோ டிமோட்டிவேட் பண்றவங்க எல்லா இடத்துலயும் இருப்பாங்க ப்ரோ. அதெல்லாம் நம்ம வந்து எடுத்துக்கவே கூடாது. நம்மளுக்கு நம்ம மேல வந்து செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் இருக்கணும், ஓகேவா? அப்படி இருந்ததுனால தான் நான் இவ்வளோ ப்ராஜெக்ட்ஸ் ஒர்க் பண்ணேன். இன்னைக்கு நான் ஒரு இந்த அரசு டிவியில இன்டர்வியூ கொடுக்குறேன்னா கூட ஒரு ப்ராஜெக்ட்ஸ் மூலியமா தான். எங்க ராமச்சந்திரன் சார் அவர் கூப்பிட்டு ஒரு பாட்டு நீ பண்ணணும். அவர் வந்து ரொம்ப நாளாவே எங்க கூட இருக்காது, மச்சான் மூலியமா எனக்கு பழக்கமானாரு. இன்னி வரைக்கும் என்ன ப்ராஜெக்ட்ஸ் பண்ணாலுமே சார் எங்களை கூப்பிட்டு தான் பண்றாரு.
கண்டிப்பாக.
அது ஒரு பெரிய விஷயம் தானே. சில பேர் எந்த இடத்துக்கு போனாலுமே நம்மள கூட கூட்டிட்டு வராங்க, அது ரொம்ப பெரிய விஷயம்.
போனாலும்
அது சார் கூட்டிட்டு வர்றாரு, இந்த மாதிரி பண்ணணும். நாங்க இந்த ஒர்க் மட்டும் பண்ணல பிரதர், பிளஸ் நாங்க அசிஸ்டண்டாவும் கத்துக்கணும். சார்கிட்ட நிறைய விஷயம் நாங்க கத்துக்கிட்டு இருக்கோம். மியூசிக்ன்றது எங்களுடைய மெயினான விஷயம். அது மூலியமா நாங்க சார்ன்ற ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து எல்லாத்தையுமே கத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ எல்லாத்துக்குமே ஒரு
ஒரு படத்துக்கான வேலையை நாங்கள் சார்கிட்ட கற்றுக்குறோம்.
கண்டிப்பா நாளைக்கு எந்த இடத்துக்கு போனாலுமே நாங்க இதை தவிர்த்து எதனா ஒரு ஒர்க் பண்ணா அதுக்கு நாங்க ஸ்டார்டிங் கத்துக்கணும் ஒரு பாயிண்ட் ராம் சார் தான், ராமச்சந்திரன் சார் தான்.
ராம் சார் தான், ராமச்சந்திரன் சார் தான்.
அவர் இல்லாம நாங்க இங்கேயே கூட உட்காந்துருக்க முடியாது பிரதர். எல்லாருமே அதை அது முக்கியமாக அந்த பாயிண்ட் இந்த நேரத்தில் பண்ணுறேன். ஸோ டிமோட்டிவேஷன்ன்றது தான் நம்ம ஃபஸ்ட்டு பேசிட்டு இருந்தாங்க, அது எல்லாருக்குமே இருக்கும். ஸோ மச்சானுக்கும் இருந்திருக்கும், எனக்கு உங்களுக்கு கூட இருந்திருக்கும் பிரதர், இல்லாமல் யாருக்கும் இருக்காது.
ம்.
அதெல்லாம் நம்ம ஏற்றுக்கணும்னா வேலைக்கு ஆகாது. அதுலேருந்து வெளியில வந்து பண்ணலாம் அப்படின்றதுனால இவ்வளோ ப்ராஜெக்ட்ஸ் தாண்டி, இத்தனை படங்கள் தாண்டி இப்போ நாங்கள் இந்த படத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்னா அதை நம்ம பெருசாக எடுத்துக்கல, அவ்வளோதான். நம்மள நம்ம நம்பிட்டு நம்ம வேலையை நம்ம பார்த்துட்டு போயின்னு வேண்டியதுதான், அவ்வளோதான்.
ஸோ நம்ம லிரிசிஸ்ட் அவர் வந்து நீங்க சொல்லுங்க ப்ரோ, நீங்க நிறைய விஷயத்தை அனுபவிச்சிருப்பீங்க லைஃப்ல.
நான் ரிலீக் ஒர்க்கில் நான் நிறைய விஷயம் அனுபவிச்சிருக்கேன்.
ம்.
பேர் சொல்ல விரும்பல. சொல்லுவாங்க, நீ எழுது நான் பாடுறேன்னுவாங்க, ஆனால் பாட மாட்டாங்க. நிறைய பேர் நிறைய கானா சிங்கர்ஸ் இருக்காங்க. நான் எழுத சொல்லுவேன், நான் எழுதி கொடுப்பாங்க. ஆனால் வந்து என்னோட பாட்டை வந்து அவங்க பாட மாட்டாங்க. எனக்கு வந்து ரவுடி சாங் எழுதி கொடு, எனக்கு அது பிடிக்காது, வைலன்ஸ் பிடிக்காது.
ஓ சூப்பர்.
என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பாட்டு எழுதுனாக்கா அதில் ஸ்டோரி இருக்கணும், அதில் ஒரு மோட்டிவேஷன் இருக்கணும் அதில். புரியுதுங்களா? நான் அப்படிதான் எப்பயுமே எழுதுறது. இப்போ கூட என்ன கேட்டோம்னா எழுத மாட்டேன். நான் ஒரு பாட்டு எழுதுனா அதில் ஒரு ஸ்டோரி இருக்கணும், அதனால 4 பேர் கேட்கணும், 4 பேர் இதை பார்த்து திருந்தணும். அதெல்லாம் அப்படிதான் நான் பாட்டு எழுதுது இன்ன வரைக்குமே. இந்த சிலர் சொல்கிற டம்மு சாங் எழுது, அந்த சாங் எழுது, இதெல்லாம் எனக்கு பிடிக்காது. ஒரு மோட்டிவேஷன் சாங் தான் என்னை பொறுத்த வரைக்கும் எழுதுவேன்.
ஸோ நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எழுதுன வேற ஏதாவது மோட்டிவேஷன் சாங் ஏதாவது இருக்கா? இந்த பாருங்க.
நாங்கள் அதுவும் இப்போ இந்த படத்துலேயும் நாங்கள் தான் எழுதியிருக்கோம் ஒரு சாங்கு. ஸோ அது வெளியில் வந்து நம்ம சொல்லக்கூடாது படம் வராமல்.
ம். சூப்பர். ஆ.
ஸோ நாங்கள் கராலேயும் நாங்கள் எழுதியிருக்கோம், விஜய் சேதுபதி போன சாங்கும் நாங்கள் தான் எழுதியிருக்கோம்.
ஓ.
கெட்ட வார்த்தை சாங் அதே படத்தில் ஒன்று எழுதியிருக்கோம்.
சாங் நான் எழுதுவேன்.
ஆ.
இது மாதிரி நிறைய இருக்குது ப்ரோ. அது எப்படி நம்ம சொல்கிறது, ஆல்பமாக இன்னும் நாங்கள் சேர்ந்து ஒர்க் பண்ணல,
ஓ.
இருக்கு, நிறைய நிறைய இருக்கு ஆல்பம் சாங்ஸ்.
ஆனால் பண்ணுவோம்
நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பாட போகிறோம்.
ஒர்க் பண்ணுவோம்.
ஃபர்ஸ்ட் டைமு ஒரு சாங் இருக்கு, நல்ல சாங் இருக்கு.
ம்.
ஆக்சுவலாக அது கொஞ்சம் பெரிய லெவலில் பண்ணலான்ட்டு இருக்கோம். அதனால் அது எங்கேயுமே நாங்கள் ரிவீல் பண்ணல.
வெயிட்டிங்.
கண்டிப்பாக நம்ம சேனலும் அதுக்கு ஒரு பெரிய ப்ரொமோஷனாக இருக்கணும், அது இந்த இடத்துல சொல்கிறோம்.
ஓகே.
ஸோ ப்ரொமோஷன் நம்ம சேனல் மூலியமாகவும் நாங்கள் பண்ணுவோம்.
சூப்பர். ஒரு பாட்டு ஜாலியா நம்ம அரசு டிவிக்காக ஒரு பாட்டு பாடுங்க ஜாலியா.
அரசு டிவிக்காகவா ஜாலியாவா? ஓகே, லைஃப்பை பற்றி ஒரு பாட்டு ஜாலியா.
ம். சூப்பர்.
என் வாழ்க்கையில ஒவ்வொரு நாள்ல கஷ்டம், நான் ஓடினுக்கிற கடைகலங்க ரெஸ்டம், வேலை வந்தாதான் மதி பண்ணுங்கோ எல்லாரும், ஐயா எனக்கும் ஒரு நாள் அடிக்க எப்பா எல்லாரும், தோல்வியை பார்த்தாலும் மாட்டு ஃபீலே, எங்களோட லட்சியம் அது மிஸ் ஆகாத கோலே, எங்களோட திறமைக்கு நீங்க கொடுத்து பாருங்க சான்ஸ, டேலண்ட்டை காட்டி அரசி டிவில புடி கொண்டா ஃபேன்ஸு. எங்க வாழ்க்கையில எல்லா நாள்ல கஷ்டம், நாங்க ஓடி நிக்கிறோம், எங்களுக்கு கிடைக்கலப்பா ரெஸ்டம்.
Super bro. So இப்போ கரண்ட்ல என்ன படம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
இப்போ என்ன சார், ஒரு படம் இப்போ கரண்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே,
வெளிச்சம் ப்ரொடக்ஷனில் பண்ணிட்டு இருக்கோம்.
சூப்பர்.
நம்ம பிசி சிவன் சார் தான் மியூசிக் நினைக்கிறேன்.
மியூசிக்
நம்ம உலகநாதன் சார் அவர் பாடுறாரு.
ஆ ஆ
அவர் மச்சான் நான் தான் எழுதுறோம்.
ஒர்க் பண்ணுறோம். அதில்
இப்போ கரண்ட்டாக நிறைய போயிட்டு இருக்கு ப்ரோ. மச்சானுக்கும் இன்னும் நிறைய போயிட்டு இருக்கு.
நிறைய ஒர்க் போயிட்டுருக்கு.
இப்போ லேட்டஸ்ட்டாக நம்ம ஐபிஎல் ஸ்டார் ஸ்போர்ட்ஸில் வார்த்தையில் சாங் நான் தான் எழுதினேன்.
ஆ ம்
அதுவும் செம்ம வைரல் ஆச்சு. நிறைய மூவிஸ் போயிட்டு இருக்கு ப்ரோ. கண்டிப்பாக என்னுடைய ப்ரொஃபைல் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். இன்ஸ்டாகிராமில் கானா சொல்லணும் அப்படின்னா இருக்கும். மச்சானையும் நான் அதில் மென்ஷன் பண்ணியிருப்பேன்.
டிஸ்கிரிப்ஷன் இருக்கும்.
Kavi Magesh மச்சான் பேர். ஸோ நீங்கள் எங்களுடைய ப்ராஜெக்ட்ஸ் என்னன்றதை நீங்கள் போயிட்டு செக் பண்ணுங்க. கண்டிப்பாக அதில் எல்லாமே இருக்கும். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த எங்களுடைய மெயினாக எங்களுடைய டைரக்டர் சார் ராமச்சந்திரன் சாருக்கு வந்து மிகப்பெரிய நன்றி.
ராம் சார்.
அப்புறம் வந்து உங்களுக்கும் பெரிய thanks. இவ்வளோ நேரம் வந்து எங்களுடைய தொல்லையெல்லாம் நீங்கள் நாங்கள் பேசுறதெல்லாம் கேட்டுருந்தீங்களே, அது உங்களுக்கும் ஒரு thank you.
ஜாலியாக இருக்குல்ல?
ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் இன்டர்வியூ கொடுக்குறேன். இது வரைக்கும் நான் எந்த சேனல் இன்டர்வியூ கொடுத்தது கிடையாது, கொடுக்க மாட்டேன். அது எனக்கு கொஞ்சம் சையாக இருக்கும்.
ஷை டைப்.
ஆமாம், அதனால கொடுக்க மாட்டேன்.
மச்சான் இன்டர்வியூல மட்டும் தான் இருப்பான். ஆனால் லிரிக்ல உட்கார வச்சு பேப்பர் ஒரு பெண்ணு குத்தி வச்சிங்களேன், பிரிச்சு மேய்ஞ்சிரும். பயங்கரமான வார்த்தைகள்லாம் இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் மகேஷோட லிரிக்ல பாடுறது, எனக்கு ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பா ஃபியூச்சர்ல ஒரு படத்துல மகேஷ் மட்டுமே எழுதி நான் பாடுவேன்.
நான் அதான் யோசிக்கிறேன், நம்ம இன்டர்வியூ கொடுக்கறதே ஒரு லிரிக்ஸ்க்காக எழுதிக்கிட்டு இருக்காரு போல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
கண்டிப்பா.
நான் ஏதோ சொல்லிவிடுவார் கடைசியா அது அப்படின்னு. சரி, ஓகே, சூப்பர் ப்ரோ. ரொம்ப அமைதியாக இருக்கிறீங்க.
ஓகே,
ஆனா நீங்க பேசணும்.
அமைதி பின்னாடி
நீங்க
இதுதான்.
புயலே இருக்கு, புயலே இருக்கு
அடுத்த முறை நீங்க வரும்போது நீங்க பேசுறீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
ப்ரோ பின்னாடி. ரொம்ப நன்றி, thank you.
so ரொம்ப ஸ்வீட்டா பேசுறாங்க ரெண்டு பேரும். நீங்க பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், நம்புறேன். ஸோ அடுத்த வீடியோல உங்களை மீட் பண்ற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்க ஷர்வின்.
Gana Sallu.
Kavi Mahesh.
So மறக்காம அரசு டிவியை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் சப்போர்ட்
ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
பெல் பெல் பட்டனை பிடிச்சி இடிங்க.
பண்ணுங்க. ஸோ கேமராமேன் விஜயுடன் உங்க ஷர்வின். நன்றி, வணக்கம்.
பாய்.
பாய்.